ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக போடுகிற வீணான எண்ணங்களை குறித்து கவலைப்படுகிறீர்களா? கலங்காதீங்க. நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தொன்று வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையை நிலை நிற்கும். ஆம் ஃப்ரெண்ட்ஸ், தானியேலை பாபிலோனுக்கு சிறை பிடிக்கப்பட்டு கொண்டு சென்றார்கள். தானியேலோ தேவனுடைய சித்தத்தை செய்கிற மனிதனாய் காணப்பட்டார். பிசாசோ தானியேலுக்கு விரோதமாய் மனிதர்களை தூண்டிவிட்டு தேவ சித்தத்தை செய்யாதபடி சட்டத்தை போடுவித்தான். தேவனோ சட்டத்தை மாற்றினார். ஆம் ஃப்ரெண்ட்ஸ், முத்திரை போடப்பட்ட சட்டத்தையே மாற்றினவர் நாம் ஆராதிக்கும் தேவன். நமக்கு விரோதமாய் எழும்புகிற மனிதனுடைய திட்டங்களுக்கு மத்தியில் கர்த்தருடைய யோசனையை இறுதியில் வெற்றி பெறும். நம்மை காக்கிற தேவன் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஆகவே கலங்காதீங்க. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலாய் உம்முடைய சமாதானம் தங்குவதாக இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you. Take care.
எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே.